Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வந்த விருச்சிக ராசி, விருச்சிக லக்ன, விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் கேட்டை நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ஆறுக்குடையனுமான செவ்வாய் பதினோராம் இடமான கன்னியில் அமர்ந்து உங்களுக்கு லாபங்களை கொடுக்க உள்ளார். ராசிநாதனின் சாதகமான நிலைமையால் உங்களுக்கு எல்லாமே லாபகரமாக அமையும். எதிரிகள் பலமிழப்பர். உங்கள் உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். இளைய சகோதரர்கள் ஒத்து வருவர். ரெண்டு அஞ்சு கூடிய குரு எட்டாம் இடமான மிதுனத்தில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு சாதகமான அமைப்பில்லை. பொருளாதாரம் மேம்படும். பண வரவு இருக்கும், ஆனால் வரவுக்கு மேல் செலவு இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பது கடினம். குழந்தைகளின் உடல்நிலையிலும் நட்பு வட்டத்திலும் நடவடிக்கையிலும் கவனம் வைக்க வேண்டும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதப்படுவீர்கள். குரு எட்டாம் இடமான மிதுனத்திலிருந்து பன்னெண்டாம் இடமான துலாம், ரெண்டாம் இடமான தனுசு, நாலாம் இடமான கும்பத்தை பார்வையிடுகிறார். எனவே வீட்டில் விருந்தினர்களாலும் கொண்டாட்டங்களாலும் விசேஷங்களாலும் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். சுப செலவுகள் மேம்படும். ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை, சனி பார்வை இரண்டும் கிடைப்பதால் வரவுக்கு மேல் செலவுகள் இருக்கலாம். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ சுமூகமான சூழ்நிலை அமைய ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சுக சௌகரியங்கள் நன்றாக இருக்கும். வீடு, மனை, வாகன சுகங்கள் மேலோங்கும். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். மூணு மூணு நாலு கூடிய சனி அஞ்சாம் இடமான மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சனி அஞ்சாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது குலதெய்வத்தின் பரிபூர்ண நல்லாசி கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ஆனால் கடினமான உழைப்பு வேண்டும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒரு சமயம் இருப்பது போல் ஒரு சமயம் இருக்க மாட்டார்கள். சுக சௌகரியங்கள் நன்றாக இருக்கும். சனி பார்வை ஏழாம் இடமான ரிஷபம், பதினோராம் இடமான கன்னி, இரண்டாம் இடமான தனுசில் விழுகிறது. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும்.
ஈகோ கிளாஷை தவிர்ப்பது நன்மை தரும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகளிடமும் அவ்வாறே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறுவதில் சிறிது தாமதங்கள் இருக்கலாம். லாபங்கள் கைப்பு கைக்கு கிடைப்பதிலும் தடைகள் ஏற்படலாம். ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் எட்டாம் இடமான மிதுனத்தில் குருவுடன் சஞ்சரிக்கிறார். இது அவ்வளவு சாதகமான அமைப்பில்லை. கணவனானால் மனைவிக்கும் மனைவியானால் கணவனுக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல நன்மை கிடைக்கும். விரயங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், தவிர்க்கவும் முடியாது. பெண்களின் தேவைகள் பூர்த்தியாக போராட வேண்டியிருக்கும். பெண்கள் வீட்டிலும் அடு அலுவலகத்திலும் கடினமான முயற்சி எடுத்தே முன்னேற வேண்டும். கலைத்துறையினருக்கு அவ்வளவு சாதகமான மாதம் இல்லை. திருமணங்கள் ஏற்பாடுகள் செய்யலாம், ஆனால் திருமணங்களை தள்ளி போடுவது நல்லது. காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. எட்டு பதினொன்னுக்குடைய புதன் ஒன்பதாம் இடமான கடகத்தில் மாதம் முதல் பகுதியிலும் ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்கு பிறகு பத்தாம் இடமான சிம்மத்திலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்கள் எதிர்பார்த்த கல்வி கடன் வங்கிகள் மூலம் விரைவாக கிடைக்கும் வாய்ப்பு இந்த மாதம் அமையும். நினைத்தபடி நினைத்த இடத்தில் விரும்பிய பாடத்தை படிக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். ஒன்பது கூடைய சந்திரன் பன்னெண்டாம் இடமான துலாத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. பத்துக்குடைய சூரியன் மாத முதற் பகுதியில் ஒன்பதாம் இடமான கடகத்திலும் மாத பிற்பகுதியில் பத்தாம் இடமான சிம்மத்தில் கேதுவுடன் சஞ்சரிக்கிறார். எனவே மாத முதல் பகுதி அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் நன்றாக இருக்கும். மாத பிற்பகுதியில் குழப்பங்களும் சஞ்சலங்களும் இருக்கும். தலைமை பதவியில் இருப்பவர்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பிரைவேட் செக்டாரில் கிரீமி லேயரில் இருக்கும் அதிகாரிகள், இவர்கள் அனைவரும் டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பத்தில் சிம்மத்தில் சூரியனுடன் இருக்கும் கேதுவால் தொழில் வகையில் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் வரக்கூடும். நாளில் இருக்கும் கும்பராகுவால் சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் வரலாம். ராகு கேத்துக்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா, தியானம் போன்றவை கை கொடுக்கும். முருகன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் பத்தொம்போது, இருபது.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.